கேரள மாநில உள்ளாட்சி தேர்தல் முடிவுகள்
ஹலோ. ஆமாம்.
வெளிவந்திருக்கின்றன. கேரளாவின் தலைநகர் திருவனந்தபுரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மை பெற்றிருக்கிறது.
ஆமாம், சொல்லுங்கள். ம். ம்.
அதே மாதிரியாக பாலக்காடு, திருப்பணித்துரா போன்ற நகராட்சிகளும் பாரதிய ஜனதா கட்சி,
ம்.
தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. கம்யூனிஸ்டுகளின் இறுதி தளமாக, மாநிலமாக கேரளா மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கு. ஏனென்று சொன்னால் அவர்கள் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு ஆண்டுகள் தொடர்ந்து ஆட்சியில் இருந்த மேற்கு வங்கத்தில் இப்போ தேர்தல் குறித்து பல கருத்து கணிப்புகள் போடுறாங்க. சில கட்சிக்கு கூட போடலாம், சில கட்சிக்கு குறைச்சி போடலாம்.
ம்.
ஆனால் ஒரு சர்வேல கூட மேற்கு வங்கத்தில் கம்யூனிஸ்டுகள் ஒரு சீட்டு ஜெயிப்பார்கள்னு போடலாம். திரிபுராவும் அதே மாதிரி அவர்களுக்கு it's a lost case. அதனால் இந்த உலகத்திலேயே கம்யூனிசங்கிற பேர் இருந்து கொண்டு இருக்கிற நம்ம நாட்டில் கம்யூனிஸ்டம் மே மாதம் முடிவுக்கு வரும் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது.
சார் சார் ஸ்ரீதர் பேசுகிறேன். ஸ்ரீதர் ஸ்ரீதர் நாமக்கல்.
பாரதிய ஜனதா கட்சிக்கு மிக அதிக அளவில் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள்.
சார், இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் போட்டிருக்கேன், எனக்கு மட்டும் இல்லை ஏறுதில்லை சார்.
ஆகவே இருபத்தி ஆறில் நடக்கவிருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் யூடிஎஃப்க்கும், காங்கிரஸ் லெட் யூடிஎஃப்க்கும் பிஜேபிக்கும் இடையே தான் கேரளத்திலும் போட்டி நிலவும் என்கின்ற நம்பிக்கை இப்போ ஏற்பட்டிருக்கு.
இந்த நம்பர் இந்த வாட்ஸ்அப் தனியாக போட்டிருக்கேன். ம் சரி ஓகே. ம்.
நம்ம ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அது தெரியாமல் உதயநிதி ஸ்டாலின் அதுக்கு வேறு என்னெல்லாமோ பேர் சொல்லியிருக்காருன்னு ஏற்கனவே மாண்புமிகு மத்திய நிதி அமைச்சர் சுட்டி காட்டியிருக்கார். அது இன்றையோடு கடைசி நாள் அது. ஆனால் இனிமே தான் வந்து இந்த பிஎல்ஏ டூ எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டியிருக்கு. வருகின்ற பதினைந்து நாட்கள் பத்தொம்போதாம் தேதி டிராஃப்ட் எலக்ட்ரல் ரோல் வெளியிடப்படும். அதற்கு பிறகு இதில் ஷிஃப்டட், ஏன்னா மூணு இது இருக்குது, accepted, shifted, dead and deleted, A S D. இதில் அக்செப்டட் இப்போ என்னங்கிறது எலக்ட்ரல் ரோல் டிராஃப்ட் ரோல் வந்ததுன்னு தெரியும். ஆனால் அதில் ஷிஃப்டடுக்கு நாம் விசேஷ கவனம் செலுத்தி தேர்தல் ஆணையமே அதில் அக்கறையோடு இருக்காங்க. ஏன்னா no one should be left from the voters list. ஆனால் தமிழ்நாட்டில் இதை வைத்துக்கொண்டு நான் கடுமையான வார்த்தை பயன்படுத்த விரும்பலை. கிட்டத்தட்ட ஒரு அரசியல் தற்குறிகள் போல மைனாரிட்டி பேரை விட்டுடுவாங்க. ஓகே, அது நடக்கவே முடியாது. ஏன்னு சொன்னால் ஒரு ஒரு ரெண்டாயிரத்தி ஐந்து எலக்ட்ரல் ரோல் யார் யாருக்கெல்லாம் அப்போ ஓட்டராக இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஃபார்மே ஜெனரேட் பண்ணி கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதேபடிக்கு புதிதாக பதினெட்டு வயது நிரம்பி வர்றவங்களுக்கு ஃபார்ம் சிக்ஸு, அதுக்கப்புறம் ஷிஃப்டிங்க்கு ஃபார்ம் செவன், டெட் ஆர் இது டெலீட் பண்ணுறதுக்கு ஃபார்ம் எயிட், அந்த மாதிரியாக தேர்தல் கமிஷன் சிஸ்டமேட்டிக்காக செயல்பட்டு கொண்டு இருக்கு. இருந்தாலும் வெளியில் ஃபார் பப்ளிக் கன்சம்ஷன் நாங்கள் இதை எஸ்ஏஆர் எதுக்குறோன்னு சொல்கிற திராவிட முன்னேற்ற கழகம் அந்த பிஎல்ஓ பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் கிட்ட மொத்த மொத்தமாக எல்லா ஃபார்மையும் வாங்கி இவங்களே போய் சேர்க்குற வேலை செய்கிறாங்கன்னு இடையில குற்றச்சாட்டுகள் வந்தது. நான் டி நகர், காரைக்குடி போன்ற இடங்களில் போய் பார்க்கும் பொழுது அந்த குற்றச்சாட்டுகளும் உண்மை உள்ளதாக தான் தெரியுது. இருந்தாலும் வாக்காளர்கள் யாரும் விட்டு போகாமல் சேர்க்கணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி நம்ம நாமக்கல் சட்டமன்ற தொகுதியினுடைய மாநாடு கிளைத்தலைவர் மற்றும் பிஎல்ஏ டூ அவங்களுக்கானது இப்போ நடந்து கொண்டிருக்கு. நீங்கள் நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் இன்றைக்கு கூட ஊடகங்களில் அதை பற்றி செய்தி வந்திருக்கு. போடிநாயக்கன்பட்டி உட்பட கொல்லிமலை பகுதிகளில் இந்த கிராவல் அள்ளுறது சட்டவிரோதமாக நடக்குது அப்படின்னு செய்திகள் வந்திருக்கு. அதில் இவங்க என்னென்னா வேறு எங்கேயோ அதுக்கு அப்ரூவல் கொடுக்கறது, ஆனால் அதை இந்த அன்அப்ரூவ்டு ஏரியாவில் கிராவல் எடுக்கிறது, இது மைனிங் ஏடியே அதுக்கு துணை போகிறார் அப்படிங்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. பாரதிய ஜனதா கட்சி நாமக்கல் மாவட்டத்தில் இதற்கு எதிராக போராட்டம், ஆர்ப்பாட்டங்கள் நடத்தும். ஏனென்றால் இயற்கை வளங்களை கொள்ளையடிப்பதே குறிக்கோளாக கொண்ட மாடலுக்கு பேர் திராவிடியன் மாடல்னு பேர்.
அதனால் இதில் பாரதிய ஜனதா கட்சி இயற்கை வளங்களை கொள்ளையடிப்பதற்கு எதிராக அதை மக்களுக்கு கவனப்படுத்துவது மற்றும் அதை சட்ட ரீதியிலாக நிறுத்துவது ஆகிய பணிகளிலே ஈடுபடும். அதே மாதிரி எங்கள் நாமக்கல் பஸ் ஸ்டாண்டு ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் பஸ்ஸஸ் வந்து பஸ் ஸ்டாண்ட் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளே போக மாட்டேங்குது. அதனால் எனக்கு பொதுமக்களே ஏற்கனவே கடிதம் எழுதியிருக்காங்க. அதனால் அதையும் நிர்வாகம் கவனித்து பஸ்ஸெல்லாம் அங்கே போய் வரணும் என்று கேட்டுக்கிறேன். நானாக சொல்கிறதுக்கு இது இருக்குது, நீங்கள் எதுவும் கேட்குறதுன்னா கேட்கலாம்.
சார், நீங்கள்.
சார், இந்த எஸ்ஐஆர் கூட்டங்கள் நடத்துறீங்க இல்லைங்களா சார், பாஜக சார்பில் நம்ம.